வணக்கம் நண்பர்களே, DrSj உங்களோட இந்த வீடியோவில் irritable bowel syndrome வருவதற்கான காரணங்கள். நிறைய நண்பர்கள் வந்துட்டு மலக்குடல் அலர்ஜி நோய் அல்லது மலக்குடல் எரிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மலக்குடல் எரிவு நோய் என்னெல்லாம் அறிகுறிகள் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த மலக்குடல் எரிவு நோய் வருவதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். பெரும்பாலான நோய்களுக்கு அது வருவதற்கான காரணிகளை சரியாக கண்டறிந்து விட்டாலே அந்த நோயிலிருந்து பாதி நம்ம குணமானதற்கு சமம். ஏன் அப்படின்னா அந்த காரணம் தெரியாதனால தான் அந்த மீண்டும் மீண்டும் அதை செஞ்சிட்டே இருப்பதனால நோய் குணமாக்க முடியாமலும் நோயினுடைய சிவியாரிட்டி மேலும் மேலும் அதிகரிக்க செய்யக்கூடிய வகையிலும் அவர்கள் செயல்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ காரணிகள் கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக விட்டுருவோம், அதை செய்கிறத நம்ம விட்டுருவோம். ஸோ that இன்னும் அந்த ப்ராப்ளம் அக்ரவேட் ஆகாமல் பாதுகாக்க முடியும். ஸோ irritable bowel syndrome என்கின்ற மலக்குடல் எரிவு நோய் வருவதற்கான காரணங்களில் முதல் முக்கிய காரணம் என்னென்னா புவர் டயட், நம்ம ஒரு ஆரோக்கியமில்லாத உணவு முறை. ஆரோக்கியமில்லாத உணவு முறை நான் என்ன எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, உள்ளே கொடுக்கக்கூடிய பொருட்களினுடைய தன்மையில் காரம் மிகுந்திருக்கிறது. எப்போ பாரு காரமான உணவுகளையே விரும்பி சாப்பிட்றவர், நிறைய மிளகாய் பொருட்கள் அதிகமாக பயன்படுத்துறது, நிறைய ஸ்பைசி மசாலா டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பாடு எடுத்துக்க முடியுன்ற மாதிரி ரொம்ப கண்டினியூவாக எடுத்துக்கிறவங்க, இவர்களுக்கு malakutal erichal noi வரத்துக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். அடுத்து ப்ராப்பரான டைமுக்கு சாப்பிடல, நேரம் ரொம்ப தவறி சாப்பிட்றாங்க, அல்லது வந்து நைட் டியூட்டியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வேலை காரணமாக ரொம்ப நீங்கள் போஸ்ட்போன் பண்ணி உணவு எடுத்துக்கிறீங்க. காலை உணவு 10 மணிக்கு மேலே எடுக்கிறாரு, மதிய உணவு 3 மணிக்கு மேலே எடுக்கிறாரு, இரவு உணவு 11 மணி 12 மணிக்கு சாப்பிட்ற சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா இது ஒரு நாள் 2 நாள் செய்யும்போது பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் இதுவே வாடிக்கையாக தொடர்ச்சியாக மாதக்கணக்காக வருஷக்கணக்காக நடைபெறும் பொழுது இதன் காரணமாக malakutal erichal noi வரத்துக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். மூன்றாவது காரணம் பெவரேஜஸ், மேபி ஆல்கஹால் அந்த மாதிரியான பெவரேஜஸ், அந்த மாதிரியான ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவராக இருந்தாலும் மலக்குடல் அலர்ஜி நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது carbonated drinks, bottled carbonated drinks வந்துட்டு வாடிக்கையாக குடிக்கிற பல நபர் இருப்பாங்க. லைக் இப்போது ஃபாஸ்ட் ஃபுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது நீங்கள் ஒரு ஐட்டம் வாங்கினீங்கன்னா கூடவே என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கோலா ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ அது சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மாதிரியான உணவுகள்லாம் வந்துட்டு நம்மளுடைய ஒரு விதமான அந்த டேஸ்ட்டுக்கு அடிமைத்தனத்தை உண்டு பண்ணக்கூடிய உணவுகள். அப்போ அந்த பெவரேஜஸ் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அவை மலக்குடலில் வந்துட்டு பிரச்சனை உண்டு பண்ணி மலக்குடலில் வந்துட்டு அதிகமாக இயங்க வைத்து இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
அண்டு ஜங்க் ஃபுட்ஸ், ரொம்ப ரெடிமேட் ஃபுட் எடுக்கிறாரு, பேக்கேஜ்டு ஃபுட் அல்லது ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணதை ரெகுலராக எடுத்துக்கிறாங்க. சில நபர்களுக்கு இதெல்லாம் கேட்குறதுக்கு புதுசாக இருக்கும். பட் ஒரு மாடர்ன் லைஃப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. அவங்க எப்போவுமே ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ண ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இயற்கையான பொருட்கள் அவங்களால சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்காது, அவங்க விரும்பவும் மாட்டாங்க. அப்படி ஒரு தர மக்கள் இருக்கிறாங்க. ஈவன் மட்டன் கூட ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. மட்டன் கூட வந்து ஸ்டோர்டாக தான் இருக்கும், பேக்கெட்டில் வாங்கி சாப்பிட்டா தான் இது ரொம்ப ஹைஜீனிக் அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப், ஒரு பாப்புலேஷன் இன்றைக்கி ஃபார்ம் ஆகிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஓவர் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணது அண்ட் அதிகமான ரெடிமேட் ஃபுட், வெளியில் சாப்பிட்றதே ஒரு வாடிக்கை வச்சு வெளி உணவுகளே, ஹோட்டல் உணவுகளே நிறைய சாப்பிட்றது. அண்டு வந்துட்டு இப்போ வரக்கூடிய ஃப்ரைட் ஐட்டம்ஸ், சிக்கன் மற்றது எல்லாமே ஃப்ரை பண்ணி ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக அதை கொடுக்குறாங்க. அதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அண்டு வந்துட்டு டேஸ்ட் அதிகரிக்கிறதுக்கான பொருட்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப அடிக்ஷன் ரிலேட்டடாக உங்களை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட உணவு மேலே எப்போவும் வெறியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருப்பதனால இது போன்ற உணவுகளை உள்ளே கொடுப்பதனாலையும் மலக்குடல் அலர்ஜி நோய் வரத்துக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். அடுத்த ஒரு காரணம் ட்ரக்ஸ். ரொம்ப நம்மளுடைய கேஸ்ட்ரிக் மியூக்கோசாவை எரிச்சல் பண்ணக்கூடிய மருந்துகளை ரொம்ப நீடித்த காலமாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இந்த மருந்தின் விளைவாக மலக்குடலின் உள் சுவரில் புண்ணு ஏற்பட்டு அதனால் எரிச்சல் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவை வந்துட்டு இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோமாக ஃப்யூச்சரில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னெல்லாம் ட்ரக்ஸ் அப்படின்னா ரொம்ப பர்டிகுலராக pain killers and steroids, NSAID, non steroid anti inflammatory drugs அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் சரி, ஸ்டீராய்ட்ஸும் சரி. அண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கூடிய ரொம்ப அதிகமான பெயின் கில்லர்ஸ் அண்டு டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நீங்கள் ஓடிசியாக போய் மெடிக்கலில் வாங்கிக்கிற அல்லது வந்து நிறைய பேர் மளிகை கடையில் வாங்கி தலைவலி மாத்திரை போட்டுகிட்டே இருப்பாங்க, மூட்டு வலிக்கு மாத்திரை வாங்கிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்பரான அட்வைஸ் இல்லாமல் நம்ம எடுத்துக்கக்கூடிய மருந்துகளும் பல நேரங்களில் ரொம்ப நாட்பட்ட குடல் புண்ணு உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். And another cause is stress. இந்த ஸ்ட்ரெஸ் மற்றும் மனப்பதட்டம் உள்ளவர்கள் எப்போவுமே மனப்பதட்டமாகவே இருப்பாங்க. எப்போவுமே வந்துட்டு ஒரு விதமான பரபரப்பான மனநிலைக்குள்ளேயே இருப்பாங்க. அவங்கள அமைதியாக வச்சுக்கவே முடியாது. அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அதை முடியாததுனால மீண்டும் மீண்டும் பரபரப்பாவாங்க. அப்படி ஒரு குரூப் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தொடர் மனப்பதற்றம், தொடர்ச்சியான பரபரப்பான மனநிலையில் இருப்பவர்களுக்கு மலக்குடல் இயக்கம் அதிகமாகி அதன் காரணமாக வந்துட்டு இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோமுக்கு உண்டான எல்லா அறிகுறிகளும் அவங்கக்கிட்ட இருக்கும். இந்த adikkadi malam kaliththal, உணவு சாப்பிட்டோன்னே மலம் போகிறது, சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் ஆனால் உடனே டாய்லெட்டுக்கு போகிறது, கொஞ்சம் கோபப்பட்டால் உடனே டாய்லெட்டுக்கு போயிடுறது, சின்னதாக ஒரு அதிர்ச்சியான சம்பவங்கள் கேட்டால் உடனே டாய்லெட் போய் தான் ஆகணும் அப்படின்ற இன்டியூஸ் வர்றது, இந்த மாதிரியான காரணங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்த காரணிகள், மலக்குடல் அலர்ஜிக்கான காரணிகள் வந்துட்டு ரொம்ப ஒரு பெரும்பான்மை மக்கள் பாதிக்கப்படக்கூடிய காரணிகள். இவை இல்லாமல் ஒரு சில காரணிகள் இருக்குது. அதில் ஜெனட்டிக்காக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ரிசர்ச் சொல்லுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மேற் சொன்ன காரணங்கள் எதுவும் இல்லாத ஒரு சில நபர்கள் கூட இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னால் பாதிக்கப்படுறாங்க. அதற்கான காரணிகள் கண்டறிய முடியலன்னு ரிசர்ச் சொல்லுது. பட் இருந்தாலும் மேலே சொன்ன காரணிகள் தான் பெரும்பாலான மலக்குடல் அலர்ஜி நோயாளிகள் பாதிக்கப்படக்கூடிய காரணிகள். உங்களுக்கே தெரியும், இன்கேஸ் உங்களுக்கே இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் அடிக்கடி இந்த மலம் போகிற பிரச்சனையினால் அவதிப்படுறீங்க அப்படின்னா, இந்த மேலே சொன்ன காரணத்தை மீண்டும் 2 முறை 3 முறை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிடும், நீங்கள் என்ன காரணத்தினால் உங்களுக்கு இது வந்திருக்கு, என்ன காரணத்தினால இது உங்களால் சரி பண்ண முடியாமல் போயிட்டே இருக்குன்றதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். சரி, எப்படி சார் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் குணப்படுத்துறது அப்படின்னா, அதை இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பட் இதில் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த காரணிகள் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா அந்த காரணிகளை மீண்டும் நீங்கள் செய்யாமல் பார்த்து கொள்வது தான் 50% ஆஃப் the treatment. அது வந்து ஃபாஸ்ட் ஃபுட் எடுப்பேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் அடிக்கடி வெளியில் சாப்பிட்ற ஆள் தான் அப்படின்னா, நீங்கள் 100% அதை ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் மீண்டும் உங்களுடைய பவல், உங்களுடைய மலக்குடல் வந்துட்டு நார்மல் நிலைக்கு கொண்டு வர முடியும். இல்லை நான் அன்டைமுக்கு சாப்பிடுவேன், please regulate your intake time. இல்லை சார் நான் ரொம்ப பரபரப்பான மனநிலையில் இருப்பேன், தயவு செஞ்சு மெடிடேஷன் ஒரு யோகா போங்க, அமைதிப்படுத்திக்கோங்க. எது சம்மந்தமாக பரபரப்பாகிறீங்களோ அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துடுங்க. ஸோ என்ன காரணியோ அந்த காரணியை ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் மலக்குடல் அலர்ஜி நோய் வந்ததுக்கு என்ன காரணன்றதை இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிடும். உங்களால் புரிந்து கொள்ள முடியும், உங்களால் பொருத்தி பார்த்து கொள்ள முடியும். அப்படி பார்த்துட்டு அந்த காரணத்தை ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதை நீங்கள் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட பொருள் உங்களுடைய adikkadi malam kaliththal பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரி, நிரூபிக்கிற மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ஆனால் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு லாங் டைம் மேனேஜ்மெண்ட் தேவைப்படக்கூடிய ஒரு பிரச்சனை. ஏதோ 5 நாள் ஒரு மருந்து சாப்பிட்டாங்க, 10 நாள் மாத்திரை சாப்பிட்டா சரியாயிரும் சார், அப்படி கிடையாது. ஏன்னா இந்த மலக்குடல் அலர்ஜி நோயினால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 3-4 மருத்துவர்களையாவது பார்த்துருப்பாங்க. எல்லா சிஸ்டம்லேயும் மருந்து சாப்பிட்ருந்துருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து சைக்கியாட்ரிக் ட்ரக்ஸ் கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி ஒரு 2 டைம் 3 டைம் வந்துட்டு மலக்குடல் அலர்ஜி இருக்குன்னு போனாலே அடுத்த டைம் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கத்துக்கான மாத்திரை கொடுத்துட்றாங்க, மன அமைதிக்கான மாத்திரைன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆனால் சரி பண்ண முடியல. ஆன்டாசிட்ஸ், அப்புறம் வந்துட்டு ஆன்டி டயரியல் ட்ரக்ஸ் என்ன கொடுத்தாலும் சரி பண்ணல. 1% கூட எனக்கு குணமாகலைன்னு சொல்லி வராங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, first understand your problem and please find out the causes of your problem. When you find your cause, the root cause of your problem, you are 50% succeed in your treatment or prognosis or outcome. நம்ம 50% அதில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். So please find your cause of your problem and stop doing it. டெஃபினட்டாக அதை நீங்கள் கட் ஷார்ட் பண்ணும்போது நீங்கள் மலக்குடல் அலர்ஜி நோயிலேருந்து வித்தின் 3 to 6 months, ரொம்ப கம்மி பீரியடும் நான் சொல்ல மாட்டேன், ரொம்ப ஒரு வருஷக்கணக்கான பீரியட் நான் சொல்ல மாட்டேன், 3லேருந்து 6 மாதம் சரியான மேனேஜ்மெண்ட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி ஆஃப் ஸ்டூலை கட்டுப்படுத்த முடியும். I am sure. Next வீடியோவில் அடுத்த ட்ரீட்மெண்ட் சம்மந்தமாக நம்ம பேச இருக்கின்றோம். பாருங்கள், குணப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.